வணக்கங்க. இன்றைக்கி நம்ம உடற்பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தம்பி ஹரி வந்து கேட்டுக்கொண்டதன் பேரில் வந்து நம்ம இன்றைக்கி உடற்பயிற்சி பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாக்கிங்லேருந்து ஜாக்கிங் பண்ணி எப்படி வந்து உடற்பயிற்சி சொல் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேங்க. நீங்கள் அதை மாதிரி வாக்கிங் பண்ணுங்கள், அதை மாதிரி வந்து கொஞ்சம் ரன்னிங் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உடற்பயிற்சி பற்றி க்ளீனாக சொல்லிகிட்டே வரேங்க. இது பாருங்க, வாக்கிங் பண்ணும்போது ரெண்டு கையை நல்லா ஆட்டிக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஈத்து வச்சு நடங்க. வயசானவங்களாம் கொஞ்சம் நிதானமாக நடங்க. பெரியவங்க கொஞ்சம் யங் யங்ஸ்டர்லாம் வந்து இது மாதிரி வந்து நடந்துக்குங்க. அடுத்து நம்ம ரன்னிங் பண்ணுறது பற்றி சொல்கிறேன் பாருங்க. லைட்டாக பாருங்க, இது மாதிரி ஓடி வரணும். கை வந்து நல்லா இந்த பக்கம் நல்லா அப்படி பண்ணணுங்க. கையை நல்லா அப்படி பண்ணி நல்லா ஓடணுங்க. இந்த ஹார்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. கையை ஆட்டி நடந்தீங்கன்னா இந்த கேஸ்ட்ரிக்லாம் இருந்தால் ரிலீஃப் ஆகிடும். நடக்கும்போது நம்ம ஓடும்போது கரெக்டாக இப்படி மீடியமாக ஓடினாலும் சரி, வேகமாக ஓடினாலும் சரி, உடனே நீங்கள் ஓட வேண்டாம். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு வாக்கிங் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியமாக ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்பீட் பண்ணுங்கள். வாக்கிங் ரொம்ப பெஸ்ட்டு. ஓகே, நம்ம வந்து ரன்னிங் வாக்கிங் பண்ணோன்னே மூச்சு வாங்குங்க. மூச்சு வாங்குறது இளப்பாறதுக்கு வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கிட்டு நல்லா கையை இப்படி இப்படி பண்ணுங்க. இந்த பக்கம் இப்படி பண்ணுங்கள், நல்லா ரிலாக்ஸ் ஆவீங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாக்கிங் பற்றி நான் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போனால் கூட, நீங்கள் எந்த டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹார்ட் ரிலேட்டடாக பேஷண்ட்டாக கூட இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து டாக்டர் சொல்கிற அட்வைஸ் என்ன தெரியுங்களா? வெறுங்காலில் வாக்கிங் நடக்கிறது தான். வாக்கிங் நடக்கணும், வாக்கிங் நடக்க சொல்லுவாங்க. ஆனால் வெறுங்காலில் நடக்கணும். ஏன்னா நம்ம கால் வெறுங்காலில் நடக்கும்போது நம்ம கால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாயிண்ட்டுங்க. கால் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பாயிண்ட்டு. அந்த கல் எல்லாம் வந்து குத்துறப்ப எல்லா பேர் பார்ட்ஸும் நம்மளுடைய நுரையீரல், கல்லீரல், கிட்னி எல்லாத்துக்கும் வந்து ஒரு பஞ்சு மாதிரி ஒரு அக்குபஞ்சர் முறையில் வந்து செயல்படுதுங்க. அதனால் வெறுங்காலில் நடந்தால் ரொம்ப நல்லது. வெறுங்காலில் பண்ணால் ஒரு நல்ல இடமா தேர்வு செய்து நீங்கள் அதை பண்ணுறப்ப நல்ல முறையில் செயல்படுறதா இருக்கும். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. வெறுங்காலில் நடக்கணும். நமக்கு ரெண்டு இதயம் இருக்குங்க. நமக்கு அது தெரியுங்களா யாருக்காவது? ஃபஸ்ட்டு இதயம் நம்ம உயிர் நாடி இருக்கக்கூடிய நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய இதயம். அடுத்ததாக நம்ம உடம்புல வந்து மிக நம்ம உடம்ப நல்லா நம்ம கை காலை நல்லா செயல்பட வைக்க, காலை வந்து நல்லா செயல்பட வைக்கக்கூடிய முக்கியமான ஆர்ச், ரெண்டாவது ஆர்ட் பகுதி இருக்குங்க. அதுதான் கீழே, அதுதான் இந்த பகுதிங்க. இதுதான் வந்து நம்ம இரண்டாவது இதய பகுதியாக வந்து செயல்படுது. அந்த இரண்டாவது இதய பகுதிக்கு வந்து நம்ம ஷூ போடாமல், நம்ம ஷூ போடுறதால தான் அதனால வெரிகோஸ் ப்ராப்ளம் வருது. நடக்க முடியாத சூழ்நிலை, தீராத உடல் கால் வலியும் தீராத வலியும் வருது. அதுக்காக நம்ம ஷூ போடாமல் சாக்ஸ் போடாமல் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். கம்பெனிங்கெல்லாம் இப்போ வந்து கார்பரேட் வேலை ரொம்ப நார்மலாக இருந்தாலும் அந்த இரண்டாவது இதயத்துக்கு பாதிப்பு கொடுக்காம நீங்கள் வந்து கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணுங்க. இந்த இரண்டாவது இதயத்துக்கு நல்ல ஃபங்க்ஷன் கூடிய ஃபங்க்ஷன் செயல்படக்கூடிய விதமாக வந்து இந்த வாக்கிங்கு, ரன்னிங்கு, ஜாக்கிங் எல்லாமே இருக்குங்க. ஓகே, பாஸ் பண்ணு.
நீங்கள் வாக்கிங் ரன்னிங் ஆரம்பிக்கும் போதுங்க காலையில் எழுந்திருப்பீங்க, உடம்பு ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருப்பீங்க, ரெஸ்ட் ரூம் எல்லாம் போயிட்டு க்ளீனாக போயிட்டு தண்ணி லைட்டாக சாப்பிடுங்க, யூரின்லாம் போயிட்டு க்ளீனாக இருக்கிறப்போ வாக்கிங் வாங்க, எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிங்க. உடம்புல வந்து இது இருக்கக்கூடாது, மெயினாக வந்து நல்லா ஃப்ரீயாக இருங்க. நான் வந்து முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நம்ம இந்த ஜாயிண்ட்டு பகுதிகள்லாம் வந்து கரெக்டாக பண்ணுற மாதிரியான எக்ஸசைஸ் சொல்லி சொல்லியிருப்பேன். அதை பண்ணுங்கள், கம்பல்சரி நல்ல ரிசல்ட் தெரியும். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பண்ணலாம். நல்லா தெரிஞ்சவங்க வயசானவங்க கொஞ்சம் வந்து நிதானமாக அதை பார்த்து பண்ணணும். இந்த ஜாயிண்ட் பகுதியில் ஆட்டக்கூடிய பகுதியெல்லாம் வந்து இதெல்லாம் ஆட்டினாங்க, அதெல்லாம் தெரிய சொல்லியிருக்குமோன்னு நினைக்கிறேன். அந்த பகுதிக்கெல்லாம் வேலை கொடுக்கணும், ஃபங்க்ஷனாலிட்டி கொடுக்கணும். அடுத்தது இதுக்கு கொடுக்கணும். ஒரே மாதிரியே பண்ணிட்டு வரேன், வேகமாக பண்ணிட்டு வரேங்க. இது வந்து பண்ணுங்கள். அடுத்தது இந்த கை கைக்கு இப்படி இப்படி பண்ணுங்கள், அதெல்லாம் ஆப்போசிட்டு பண்ணணும். இப்படி கை வந்து ஃபஸ்ட்டு ஒன் சைட் பண்ணணும், அப்புறம் ஆப்போசிட் பண்ணணுங்க. இப்படி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், ரெண்டு கையும் பண்ணுங்கள். எல்லாம் ரிலாக்ஸ் வந்து மன அழுத்தம்லாம் குறையுங்க. அப்படியே இப்படி பண்ணுங்க. கழுத்தை கழுத்தை ரொட் anti clock wise clock wise பண்ணது எல்லாமே கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸுங்க. ஸோ ஒரு சுழற்சி முறை மறு சுழற்சி முறை ரெண்டு முறையும் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு சுழற்சி முறையில் நிறு நிறுத்தணுங்க. கரெக்டாக வந்து clock wise anti clock wise clock wise வந்து மறுபடியும் நிறுத்தணுங்க. எல்லாத்தையும் இது தெளிவாக பண்ணீங்கன்னாவே ஆண்களுக்கெல்லாம் வந்து ஃபோம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. சூப்பராக நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு ச தன்மையை வந்து எதிர்க்கக்கூடிய சக்தியை வந்து இந்த ஜாயிண்ட்டு பகுதி ஜாயிண்ட்டு எலும்பு ஜாயிண்ட் பகுதிகள்லாம் அதனுடைய வல்லமை அதிகரிக்குங்க. நம்ம மஞ்சள் சோறு என்று சொல்லக்கூடிய மஞ்சள் அதுவும் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய ஆயில் வந்து கூடுங்க. பாஸ் பண்ணுங்க பாருங்க. இப்போ நம்ம வந்து சொன்னால் இப்போல்லாம் வந்து இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு ஒரு இருபது நிமிஷம் ஆகுங்க. இருபது நிமிஷம் ரிலாக்ஸாக பண்ணுங்க. பண்ணிட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது காலை வந்து விரிப்பாக வச்சுக்கிட்டு நீங்கள் காலை ஓரளவு விரிப்பாக வச்சுக்கிங்க. நல்லா இப்படி பண்ணுங்க. காலை வந்து கை இப்படி மேலே போய் வரணும். நல்லா இப்படி பண்ணுங்க. நல்லா இப்படி பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க. அடுத்தது நம்ம வயிறை டைட் பண்ண பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஃப்ளாங்க் பண்ண போகிறோங்க. இது ஃப்ளாங்க்குன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க. நல்லா இப்படி பண்ணிவிட்டு கீழேம்மா கீழே பண்ணணும். வயிறு நல்லா டைட் பண்ணுங்க. கொஞ்சம் ரொம்ப குண்டாகிறவங்களாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃப்ளாங்க் பண்ணுங்கள். வயிறு நல்லா டைட் அடிக்கும், ரொம்ப பயங்கரமாக நல்லா டைட் அடிக்குங்க. ம் ம் ஃப்ளாங்க் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க. ஃப்ளாங்க் பண்ண உடனே கொஞ்சம் வயிறு டைட்டாக தெரியும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க, கொஞ்சம் டயர்ட் ஆகுங்க. ஒரு ஒரு விட்டு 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 கொஞ்சம் பண்ணுங்க. ஃப்ளாங்க் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா டைட் ஆகும். நீங்கள் வயிறுல டைட் ஆகும். சிக்ஸ் பேக்ஸ் வேணுன்றவங்க அது மாதிரி பண்ணலாம். நீங்கள் இது ஃபுட்டெல்லாம் வந்து நீர் ஐட்டமாக ஃப்ரூட்ஸ் ஐட்டமாக எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து வேக வச்சு சாம்பாராக வச்சு சாப்பிட்டு எடுத்துக்கலாம். அது மாதிரினா உடம்பு நல்லா சிக்ஸ் பேக்ஸ் இதெல்லாம் மாதிரி டைட் ஆகுங்க, கம்பல்சரி ஆகும். அது வந்து ஃபுட்டை வந்து ஒரு மீடியமாக எடுத்துக்கலாம், ரொம்ப இது இல்லாமல். அடுத்தது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நம்ம நல்லா முடிஞ்ச வரைக்கும் முன்னாடி தொடுங்க, பின்னாடி தொடுங்க, முன்னாடி தொடுங்க, பின்னாடி தொடுங்க. நல்லா காலை கொஞ்சம் விரிப்பாக வச்சுக்கிட்டு பண்ணுங்க. இதுவும் இது பண்ணிங்கனாலும் வயிறில் இருக்கிற வந்து கொழுப்புலாம் கரையக்கூடிய செ செயல்படுங்க. காலுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்னஸ் கிடைக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்னஸ் கிடைக்குங்க. அதுக்காக தான் இது நம்ம பண்ணுறோம். இப்போ வந்து இடுப்புலாம் வலிக்குங்க. இடுப்புலாம் வந்து மூச்சு பிடிச்ச மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் நட்டா யாரும் உடைக்க முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் நல்லா அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, நல்லா இப்படி பண்ணுங்க. கொஞ்சம் வளைக்க ட்ரை பண்ணுங்க. உடம்பு வந்து ட்ரை பண்ணிங்கன்னா இதெல்லாம் நட்டெல்லாம் ரொம்ப நல்லா உடையும், ரிலீஃபாக இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. கொஞ்சம் காலை வந்து ஒரு ஸ்டெப் வச்சுக்கிட்டுங்க. நீங்கள் கைக்கு வந்து நல்லா இப்படி பண்ணுங்க. கைக்கும் இப்படி கொண்டு போங்க. நல்லா இப்படி பண்ணுங்க. நல்லா அந்த பக்கம் இப்படி பண்ணுங்க. உங்கள் உடம்புல வந்து எவ்வளோ அளவு வளைக்க முடியும், எல்லாம் செய்ய முடியும் பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் எல்லாம் ரிலீஃப் ஆகும். இதெல்லாம் வந்து நீங்கள் பெட்டில் படுத்திருந்தாலும் மற்ற இது இருந்தாலும் எதனா படுத்திருந்தா அதெல்லாம் வலிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகுங்க. அடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நீங்கள் இப்படி பண்ணுங்கள். எல்லாம் இந்த கால் நட்டெல்லாம் உடையக்கூடியதாக இருக்கும். இப்படி பண்ணுங்க. ஆ கட் பண்ண பாருங்க. இப்போ உட்காந்துக்கிட்டோம். நான் தான் உட்காந்தா வீடியோ செக் பண்ணுங்க. அதனால வந்து உட்காந்துக்கிட்டு வஜ்ராசனம் பண்ணணுங்க. வஜ்ராசனம் அப்படி வஜ்ராசனம் அப்படி பண்ணுங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே மூச்சு விட்டுட்டே பண்ணுங்க. பொறுமையாக ரிலாக்ஸாக வஜ்ராசனம் இல்லைன்னா வஜ்ராசனம் இப்படியே உட்காந்திங்கனாலும் உங்களுக்கு கால் வலி அந்த இந்த வலியெல்லாம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. இப்படி பட முடிஞ்சால் இப்படி படுத்து ஏந்திருங்க. நல்லா வயிறுலாம் கொஞ்சம் டைட்டாகும். கொஞ்சம் நம்ம நம்மளுடைய செல்ஃப் வேல்யூவேஷனாகவும் இருக்கும். நம்ம எவ்வளோ தொப்பை இருக்குது, நம்மளால் எந்த அளவுக்கு இந்த மாதிரி தரையை வந்து நம்ம நெத்தி வந்து தொடக்கூடிய அளவு தான் இருக்குதுன்னு பார்க்கணுங்க. அதெல்லாம் கீழே ஒரு விரிப்பு போட்டு செய்யணும். நல்லா உங்களுக்கு கால் மடிப்பாங்காலும் இந்த நல்லா வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்குங்க. ரொம்ப நம்ம இதெல்லாம் வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இந்த கேஸ்ட்ரிக் இருந்தாலும் உடனே ரிலீஃப் ஆகுங்க. வஜ்ராசனத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டு உங்கள் காலுக்கு வந்து நீங்கள் மறு காலுக்கே தான் நிறைய எக்ஸசைஸ். ஏன்னா நீங்கள் வந்து ஷூ போடுறீங்க, காலுக்கு தான் ரொம்ப இது. பாருங்கள், கிளாக் வைஸ் பண்ணுங்கள். இப்படி கிளாக் வைஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே அதை பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோவில் வந்து. நல்லா ரிலீஃப் நல்லா பண்ணணுங்க. நல்லா ரிலாக்ஸ் கொடுக்கணும். நல்லா ரிலாக்ஸ் கொடுத்துக்குங்க. நல்லா இது மாதிரி clock wise anti clock wise பண்ணிங்கன்னா இந்த கால் இந்த பக்கம் வலி இருக்கிறதெல்லாம் ரிலீஃப் ஆகுங்க. கம்பல்சரி ரிலீஃப் ஆகும். நீங்கள் ரிலாக்ஸாக வீட்டே ரூமுக்குள்ளேயே கூட பண்ணலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே ரூமுக்குள்ளேயே பண்ணலாம். இங்கே வெளியே தான் வந்து பண்ணணும் கிடையாது, பண்ணணும் இல்லைங்க. நீங்கள் வாக்கிங் ரன்னிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெளியே தேவைப்படும். இல்லை மேலே மொட்டை மாட்டில் கூட நீங்கள் பண்ணலாம். ஆ அடுத்தது பார்த்துங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலுக்கு வந்து நீங்கள் டைட்டான ஃபேண்ட்டு போடுறீங்க, டைட்டாக வந்து உட்காடுறீங்க, ஒரே வந்து ரொம்ப இறுக்கமாக உட்காடுறீங்க, அதனால் வந்து இந்த தொடப்பகுதி வலி, ஆண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி ஜீன்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணுறீங்க, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ரொம்ப பிரச்சனை வரும். அவங்களுக்கு அந்த ஆண்மை தன்மை குறையக்கூடிய தன்மை கூட ஏற்படும். அந்த நரம்பெல்லாம் டைட்டாக வரதுனால இந்த நரம்பை வந்து ரிலீஃப் பண்ணக்கூடிய வந்து இதுவாக சொல்கிறேன். பொதுவாக வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு கூட டைட்டாக துணி போடுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டைட்டாக துணி போட்டாலும் வாரத்தில் ஒரு முறை வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணலாங்க. நீங்கள் வந்து இப்படி உக்காந்துங்க, இப்படி உட்காந்துக்கிட்டு கரெக்டாக இந்த அளவுக்கு எந்த அளவு உட்கார முடியுது பாருங்கள். காலு கிட்ட காமிங்க, கிட்ட காமிங்க. இப்படி உட்காந்துக்கிட்டு முடியாது, கொஞ்சம் வலியாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக தரையதோட ட்ரை பண்ணுங்கள். கையை இங்கேயே பிடிச்சிங்க, இந்த விரலை பிடிச்சிக்கிட்டு இப்படி பண்ணுங்கள். ஒரு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி பண்ணுங்கள், விட்டு விட்டு பண்ணுங்கள். அப்புறமேட்டுக்கு கையை இப்படி பின்னாடி வச்சுக்கிட்டு இப்படி இப்படி ஃப்ரீ டைமில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இது சாப்பிட்டு தான் போகணும், சும்மா ஃப்ரீ டைமில் கூட இப்படி இப்படி பண்ணுங்கள். வலி இருந்தால் கூட அந்த இதெல்லாம் வந்து ரிலீஃப் ஆகும். இப்படி இப்படி பண்ணுங்கள். ரெண்டு பக்கம் அசைவு கொடுங்க. அசைவு கொடுக்குறது அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல நினைக்காதீங்க, அசைவு கொடுங்க. அசைவு கொடுத்தீங்கன்னா இந்த நரம்பெல்லாம் இங்கே பிடிச்சிட்டு இருக்கிறது, இந்த பக்கம் பிடிச்சிட்டு இருக்கிறதுலாம் அந்த நரம்பு அந்த அந்த உங்களுடைய இது அந்த இடுக்கு பகுதியில் வந்து பிடிச்சிட்டு இருக்கிற அந்த வலியெல்லாம் வந்து இந்த எலும்பு அந்த பா நரம்பு பாகெல்லாம் வந்து ரிலீஃப் ஆகுங்க. அதுக்கு தான் வந்து மெயினாக மேஜராக அது வயசு பசங்களாம் பண்ணக்கூடிய வந்து முக்கியமான விஷயம் அது. ஆ இது விட்டு விட்டு ப இந்த வந்து ப விட்டு விட்டு பண்ணுங்கள். இடுக்காக உட்காந்து பண்ணுறீங்க, எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க அதெல்லாம் வந்து ரிலாக்ஸ் இருக்காது. நல்லா ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய வந்து ஒரு ரெமடியாக இருக்குதுங்க. நல்லா அது மாதிரி நல்லா பண்ணுங்கள், ரிலாக்ஸாக பண்ணுங்கள். அது வந்து மெயின் இதாக வந்து மேஜர். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு டைம் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். ஆனால் கிட்ட நெருக்கத்தில் வச்சுன்னா தூரம் வச்சுக்கூடாது. கரெக்டாக அப்படி நெருக்கத்தில் கிட்ட ட்ரை பண்ணுங்கள். நம்ம உடம்பு செல்ஃப் வேல்யூவேஷன் தான். நம்ம இப்போ வந்து சொல்கிறது எல்லாமே உடம்பு எந்த அளவுக்கு கண்ட்ரோலில் வச்சுருக்கிறோங்கிறது தான். நல்லா அப்படி பண்ணுங்கள். முடியாதவங்க கொஞ்சம் லைட்டாக தள்ளி வச்சுக்கோங்க. ம் ம் பாருங்கள். அடுத்தது இது மாதிரி உக்காந்துங்க. ஃபிங்கரு ஃபிங்கரு ஃபிங்கர் கிட்ட கிட்டது மாதிரி உக்காந்துங்க. ஒரு காலில் நம்ம காலுக்கு நல்லா ரிலீஃபாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணுங்கள். கையை கூட இப்படி வச்சுக்கணும். கொஞ்சம் இப்படி இப்படி உட்காந்து எழுந்துருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. நம்ம உடம்பு வந்து நம்ம பேலன்சிங் வந்து எவ்வளோ தாங்கக்கூடிய இருக்குது அளவாக இருக்குது, நம்ம காலுக்குலாம் விரலுக்குலாம் எவ்வளோ வந்து பவர் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக இப்படி பண்ணுங்கள். இல்லை கையை இப்படி ஊனி கூட பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஆ தண்டாலங்க, இது எடுத்தது தண்டாலங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கையை கிட்ட வச்சுக்கிட்டு கரெக்டாக ஒரு ஒரு ஜ ஒரு ஒன்றரை ஜான அளவு வச்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணுங்கள். நல்லா கைகளை ஸ்ட்ரென்த்து கூடிய இதாக இருக்கும். ஓகேம்மா. அடுத்து வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டுங்க. நல்லா ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு ஜம்ப் பண்ணுங்க. நல்லா அந்த கால் நரம்புக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப நல்லது. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. வயிறு எவ்வளோ டைட்டாக இருக்குது, தொப்பை இருக்கணும் இப்படி இப்படி ஆடும். அப்பவே தெரிஞ்சுக்கலாம் நம்ம தொப்பை கம்மி பண்ணுறது எப்படின்னு. நல்லா தொப்பை கம்மி பண்ணலாம். நல்லா ஜம்ப் பண்ணுங்க. நல்லா ஜம்ப் பண்ணதுக்கப்புறம் செட்டப்ஸ் வந்து போடுங்க. செட்டப்ஸ் தான் வந்து நல்ல ரிசல்ட் தரும். செட்டப்ஸ் வந்து முடிஞ்ச அளவு போடுங்க. ஒரு ஒரு நாளாக மூணு மூணா நாலு நாளாக அஞ்சு அஞ்சா இன்க்ரீஸ் பண்ணினே போங்க. நீங்கள் பதினஞ்சு போடுறீங்களா நாளைக்கு இருபது இருபத்தஞ்சு போடுங்க. செட்டப்ஸ் போடுங்க. அதாவது தோப்பு கோணம் சொல்லுவாங்க. செட்டப்ஸ் போடுங்க. செட்டப்ஸ் நல்லா போடணுங்க. செட்டப்ஸ் போடுங்க. அது வந்து நம்மளுடைய ஆண்களுக்கு ஃபோம் கவுண்ட்லாம் இன்க்ரீஸ் பண்ணும். செட்டப்ஸ் நல்லா போடுங்க. அப்புறம் சேர் முட்டி ஏற்கனவே சொல்லியிருப்போம் முன்ன வீடியோவில். சேர் முட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். காலைல ஸ்ட்ரென்த் அடையும். அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். ம் நம்மக்கிட்ட அந்த தம்பிள்ஸ் இதெல்லாம் இல்லைங்க. தம்பிள்ஸ் இருக்கிறவங்களாம் தம்பிள்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணுங்கள். முறையாக பண்ணுங்கள். பின்னாடி இப்படி வந்து முறையாக எடுத்துகிட்டு போய் வெயிட் இப்படி பண்ணணுங்க. போகும்போது இப்படி போகணும், வரும்போது இப்படி வரணும். அதெல்லாம் வந்து தம்பிள்ஸ் இருந்தால் பண்ணிக்கோங்க. தம்பிள்ஸ் இருந்தால் முறையாக பண்ணுங்கள். முறையாக பண்ணுங்கள். எந்த எக்ஸசைஸுமே முறையாக பண்ணால் ரொம்ப நல்லது. மறுநாள் வந்து அதிக நோவு வரக்கூடியதாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். முறையாக பண்ணுங்கள். ம் ஜிம்முக்கெல்லாம் போகணும் அவசியம் இல்லைங்க. நீங்களே பண்ணலாம். இப்போ தம்பிள்ஸே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தட் இந்த தோப்புக்காரன் வந்து நல்ல ரிசல்ட் தருங்க. அந்த வயிற்று கொழுப்புலாம் கரைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் வயிற்று கொ கொழுப்புலாம் நீங்கள் நல்லா குறைக்கணும்னா லெமனும் இஞ்சியும் வந்து நல்லா எடுத்துங்க. இஞ்சியை வந்து கஷாயமாக எடுத்துங்க. லெமனை வந்து கஷாயமாக எடுத்துங்க. இல்லை அப்படியே குடிக்கிறோம் குடிங்க. சளி பிடிக்குதுன்னா கஷாயமாக எடுத்துங்க. லெமனை வந்து நல்லா கொழுப்பெல்லாம் குறைக்கும், வயிறெல்லாம் டைட்டாகும். இப்போ நான் சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் டெய்லி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணணும், அதிகமாக பண்ணணும். ஒரு அஞ்சு முறை பண்ணுறீங்கன்னா அதை ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கூட்டினே போங்க. இப்போ புதுசாக ஜிம்மு போகிறவங்களாம் பிரச்சனை வருது பா பார்த்தீங்களா? ட்ரெயினை வந்து ட்ரெயினப் பண்ணல, அங்கே ஏதோ பவுட்ரு கொடுக்குறாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்லாதது, அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டே நல்லா பண்ணலாம், நல்லா இது பண்ணலாங்க. நல்லா ரிலாக்ஸாக வந்து நீங்கள் இதை பண்ணாலே வந்து உடம்பு நல்லா வந்து கொழுப்பெல்லாம் குறையக்கூடிய சக்தியாக இருக்கும். இன்னும் நம்ம தொங்கக்கூடிய எக்ஸசைஸ்லாம் வந்து பண்ணலாம். வண்டி ஜிம்முக்கெல்லாம் போய் போகிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து எங்கள் நண்பர் கூட அப்படி அப்படி தான் ஜிம்முக்கு போயிட்டு அவர் ட்ரெயினர் இல்லாமல் அவர் ஏதோ ஹெவி வெயிட்லாம் தூக்கி என்னென்னோ பண்ணி என்னை வந்து ஃபைனல் கார்டில் வந்து ஏதோ வந்து ரொம்ப பிரச்சனை ஆகிடுச்சு. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் போகணும் அவசியமாக இருக்குது. நீங்கள் வீட்டே ஏதோ ரெமடியாக வந்து நல்லா பண்ணலாம். ரன்னிங், வாக்கிங், ஜாக்கிங். இப்போ நான் சொன்னக்கூடிய முன்ன வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுலேயும் இந்த வீடியோவில் எல்லாமே பண்ணி காமிச்சிருக்கேன். இது பண்ணலாம். இன்னும் தொங்கக்கூடிய எக்ஸசைஸ்லாம் பண்ணி சொல்லிக் கொடுப்பேன். இந்த தொங்கு தொங்கிக்கிட்டே வந்து காலை ரெண்டு காலையும் மேலே தூக்குறதுனால வயிறு வந்து டைட் ஆகும். சிக்ஸ் பேக்ஸ் வைக்கலாங்க. நான் இப்போ அதெல்லாம் வந்து நமக்கு இல்லை. நம்ம அதெல்லாம் சிம்பிளாக நான் அது சொல்கிறேன். நீங்கள் இதுலேயும் டைட் பண்ணலாம். ரொம்ப நீங்கள் சாப்பாட்டு முறையிலையும் வந்து கொண்டு வரலாம். இல்லை இல்லை தண்ணி ஐட்டம் வந்து வந்து நம்ம பாயில்டு ஐட்டம் சாப்பிட்லாங்க. பாயில்டு ஐட்டம் எந்த ஐட்டம்னா சாப்பிடலாம். கிழங்கு வகைங்க அந்த மாதிரிலாம் எல்லாமே சாப்பிட்டு வரலாம். ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணலாம். ஆயில் வந்து மெயினாக வந்து நம்ம வந்து வேர்க்கடலை எண்ணெய் பயன்படுத்தினா ரொம்ப நல்லதுங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற வேர்க்கடலை எண்ணெயை வியாபாரத்தை கொஞ்சம் கூட்டுங்க. அதுதான் உங்கள் ஹெல்த்துக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரும். மற்றதை பற்றி நான் சொல்ல விரும்பலை, அது நாளைக்கு வந்து டிஸ்க்ளைமராக ஆகும், அது தேவையில்லை. நீங்கள் வேர்க்கடலை எண்ணெயில் பயன்படுத்தலாம். நம்ம ஊரில் இருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கீங்க, எந்த பகுதி போனாலும் வேர்க்கடலை எண்ணெய் கிடைக்கும். உங்கள் ஊர் ஹோம் டவுன் வில்லேஜில் தான் இருந்து போயிருப்பீங்க, சிட்டியில் செட்டில் ஆகிருப்பீங்க. நீங்கள் வேர்க்கடலை எண்ணெய் பயன்படுத்தி கரெக்டாக வந்து உடம்பு ஃபிட்னஸாக வச்சுக்கலாங்க. ஆயில் ஐட்டில் தான் உடம்பு வந்து ஏறக்கூடியதாக இருக்கிறது. நம்ம யங்ஸ்டருக்கு அதான் சொல்ல வரேன். நீங்கள் நம்ம வேர்க்கடலை எண்ணெய் பயன்படுத்துகிறப்ப ஒன்றும் பிரச்சனை வராது. முடிச்சு இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. அவ்வளோதான், இதுவே போதுமானதாக இருக்குது. நன்றி, வணக்கங்க.